Hi friends, அனைவருக்கும் வணக்கம். superstar ரஜினி சாருடைய 171வது படம் coolie. இந்த படத்தோட ப்ரொடியூசர் பார்த்தீங்கன்னா சன் பிக்சர்ஸ். பிரம்மாண்டமாக எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட 400 crores பட்ஜெட்டில் எடுத்திருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குற ஸ்டில் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதை பற்றி தான் இப்போ வீடியோவை பார்க்க போகிறோம். Superstar Rajinikanth revered as Thalaivar completes 50 years in cinema with the release of Sun Pictures Coolie, directed by Lokesh Kanagaraj. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வரி சொல்லியிருப்பாங்க, அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்னன்னா, இந்த superstar ரஜினி சாருடைய அந்த ஹாலிவுட் ரிப்போர்ட்டர், அந்த டைம் பெண்டர்னு போட்டிருக்கு பாருங்க அந்த புக்கு. இதுதான் வந்து அந்த ஹாலிவுட் ரிப்போர்ட்டரோட இந்தியாவோட புக்கு. ஓகேங்களா? அந்த புக்கு மேகசினில் முன் அட்டை படத்தில் இந்த ஸ்டில் வந்திருக்கு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் ஒரு ஸ்டில் வந்து ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்தீங்களே, அந்த ஸ்டில் வந்திருக்கு. இது வந்து ரொம்ப ரொம்ப பெருமையான விஷயம். அது மட்டும் இல்லாமல் ரஜினி சார் வந்து திரையுலகுக்கு வந்து 50 வருடங்கள் ஆகுது. அதனால் வந்து அதை முன்னிட்டு வந்து அவரை வந்து அவருக்கு ஒரு ட்ரிபியூட் கொடுக்கணும், அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த hollywood ரிப்போர்ட்டர் இந்தியா அவங்க வந்து இந்த மாதிரி வந்து ரஜினி சாருக்கு வந்து ஒரு அவங்க அட்டைப்படத்தில் வந்து இது போட்டிருக்காங்க. ரஜினி சாருடைய அந்த ஸ்டில் போட்டிருக்காங்க. The time bender அப்படின்னு சொல்லிட்டு கீழே போட்டிருக்காங்க. அது ஏன் டைம் பெண்டர் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்கன்னா, இது வந்து டைம் ட்ராவல் பற்றிய கதை. ஓகேங்களா? coolie படம் வந்து டைம் ட்ராவல் பற்றிய கதை. அதனால் the time bender அப்படின்னு சொல்லிட்டு போட்டு அவங்களே ஒரு டைட்டில் கொடுத்து சூப்பராக வந்து போட்டிருக்காங்க. 50 years of Rajinism அதை கொண்டாடும் வகையில் வந்து அவங்க வந்து முன்பக்கட்டையில் வந்து போட்டு பெருமைப்படுத்தியிருக்காங்க. coolie படத்துக்கு வந்து ஒரு பெருமை, superstar ரஜினி சாருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க. அது தலைவருக்கு மட்டும்தான் சாத்தியம். நாங்கள் ஏற்கனவே சொல்லிட்டோம், இதெல்லாம் இந்த மாதிரிலாம் வந்து ஒரு அதிசயங்கள் நடக்குது அப்படின்னா. அதே மாதிரி அமேசான் ப்ரொமோஷன்லாம் வந்து இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதே இல்லை. நான் மட்டும் இல்லை, எந்த ஒரு தலைவர் ரசிகர்களும் கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க. அமேசான் வந்து மிகப்பெரிய ஒரு ப்ரொமோஷன் அவங்களுடைய அந்த டெலிவரி பாக்ஸில் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எப்படியாப்பட்ட ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் வந்து மும்பையில் வந்து வர்ற ஆகஸ்ட் 5ஆம் தேதி நடக்குதுங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் ஹைதராபாத்தையும் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வந்திருக்கு. ஓகேங்களா? Thanks for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தலைவருடைய ரசிகர்களுக்கு தான் இந்த சேனலே. ஓகேங்களா? Thanks for வாட்சிங். மறக்காமல் வீடியோ பிடிச்சதுன்னா எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் இருந்தால் தாராளமாக கமெண்ட்ஸ் பண்ணலாம். ஓகேங்களா? Thanks for வாட்சிங். Thank you.